பிரான்சில் சுமார் ஆறு லட்சம் சாரதிகளுக்கு எச்சரிக்கை கடிதம். பிரான்சில் ஏறக்குறைய ஆறு லட்சம் வாகன ஓட்டுநர்கள் அபராதத்திற்கு பின்னர் தங்கள் ஓட்டுநர் உரிமத்தில் புள்ளிகளை இழக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. குற்ற செயலாக்கத்திற்கான தேசிய நிறுவனத்தின் தானியங்கி கணினி அமைப்பில் ஏற்பட்ட பிழை காரணமாக இவ்வாறு புள்ளிகள் குறைக்கப்படவில்லை. சமீபத்திய வாரங்களில் சிக்கல் சரி செய்யப்பட்டது. ஆனால் சில ஓட்டுநர்கள் இன்னும் புள்ளிகளை இழக்கவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. நவம்பர் முதல் தானியங்கி குற்றச் செயலாக்கத்திற்கான தேசிய நிறுவனத்தின் கணினி அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு ஓட்டுநர் உரிமத்தில் உள்ள புள்ளிகளை வேகமாக ஓட்டியதற்காக அபராதம் விதிக்கப்படுவதை தடுக்கிறது. கடந்த நவம்பரில் இருந்து வரும் இந்த பிழையால் சுமார் ஆறு லட்சம் பேர் புள்ளி குறைப்புக்கு உள்ளாகவில்லை. இதன் விளைவாக அவர்கள் மீது விதிக்கப்பட்ட அறுபத்தெட்டு யூரோக்கள் முதல் நூற்று முப்பத்தைந்து யூரோக்கள் வரை நிலையான அபராதத்தை மட்டுமே செலுத்துகின்றனர். இந்த பிழை புள்ளிகள் மீட்பு சேவைகளுக்கு எட்டு மில்லியன் யூரோக்கள் பற்றாக்குறையை குறிக்கிறது. சிறிய வேகமீறல்களுக்கான புதிய விதிமுறைகளுக்கு ஏற்ப அதன் முழு தகவல் தொழில்நுட்ப அமைப்பை மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுத்த நிலையில் இந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எப்படி இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் நடுப்பகுதியில் நிறுவனத்தின் செயற்பாட்டில் முப்பது சதவீத சரிவை ஏற்படுத்தியுள்ளது. அபராதம் விதிக்கப்பட்ட வாகன ஓட்டுநர்கள் அபராதம் செலுத்தினர். ஆனால் தங்களது புள்ளிகளில் மாற்றம் ஏற்படவில்லை என்பது பின்னரே கண்டுபிடிக்கப்பட்டது. பிழை சரி செய்யப்பட்டது. ஆனால் பாதிக்கப்பட்ட அனைத்து வாகன ஓட்டுநர்களிலும் புள்ளிகள் மீள்பெறப்படவில்லை. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கோப்புகள் செயலாக்கப்படும் நிலையில் அபராதம் விதிக்கப்பட்ட ஓட்டுநர்களை எச்சரிக்க கடிதங்கள் அனுப்பப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.